பொதுவாகவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு உயர் உயர் பதவியில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கௌரவமான வேலை பார்த்துட்டு வந்தாலும் சரி, கௌரவ குறைச்சலா வந்து சில வேலைகளை வந்து கருதுவாங்க. உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலை செய்கிறவங்க, விவசாயிகள், இந்த மாதிரி ரோட்டோரமாக வந்து கடை வச்சுக்கிறவங்க, இட்லி கடை போட்டிருக்கவங்க, எதையாவது பொருளை தூக்கிட்டு ரோடு ரோட விற்கிறவங்க. ஸோ இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் பார்க்கும்போது உயர் பதவியில் இருக்கிறவங்க அந்த வேலையெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாகவும் ரொம்ப கீழ்த்தனமாக வந்து பேசுவாங்க. ஸோ அப்படிதான் ஒரு நிர்வ நிர்வாகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் வந்து மேனேஜராக இருக்கக்கூடிய ஒரு நபர் சமோசா சாப்பிட போகும்போது அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் கம்பெனிக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒரு சமோசா கடையில் வந்து அந்த கம்பெனியோடைய மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய அந்த மேனேஜர் வந்து எதிர் இருக்கக்கூடிய கடையில் வந்து சாப்பிட போறாரு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கடையில் வரக்கூடிய கூட்டத்தெல்லாம் பார்க்குறாரு. அந்த அவரால் பிஸியான டைமு, அவர் ரொம்ப பிஸியாக வந்துட்டே இருக்காரு. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க, வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, காசு வாங்குறதும் சமோசா போடுறதும் ரொம்ப பிஸியாகவே இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாமே வந்து கவனிச்சுட்டு அந்த மேனேஜர் வந்து, சார் பரவாயில்லையா, சமோசா கடையில் நல்ல வியாபாரம் இருக்குதே, பரவாயில்ல, நீங்க நல்ல நிர்வாகம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நல்லா புகழ்றாரு. புகழ்ந்துட்டு, நீங்க நான் உங்களை பார்க்கும்போது நீங்க நல்ல டேலண்டான ஆளு, ஆனா என்ன உங்களுடைய டேலண்ட் எல்லாம் நீங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்க. என்ன மாதிரி நீங்க வந்து ஒரு கம்பெனியில வேலை பார்த்துருந்தீங்கன்னா இன்னைக்கு என்ன மாதிரி நீங்க வந்து ஒரு உயர் பதவியில வந்துருப்பீங்க, லட்ச லட்சமா கூட நீங்க சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனா உங்களுடைய டேலண்டை நீங்க வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்த அந்த சமோசா வேலையை வந்து ரொம்ப கேவலமாகவும் கீழ்த்தனமாகவும் வந்து பேசுறாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்த அந்த கடையோட முதலாளி வந்து ஆஹ் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, ஏன் சிரிக்கிறீங்க, நான் சொல்லுன்னா தப்பு இருக்கா அப்படிங்கிறாரு. இல்ல சார், இந்த நிமிஷம் உங்களை விட நான் தான் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு அந்த சமோசா கடைக்காரர் சொல்றாரு. என்ன உயர்ந்த இடத்துல இருக்கீங்களா, என்ன சொல்றீங்க அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்கிறாரு. அதுக்கு அந்த சமோசா கடைக்காரர் சொல்றாரு, நீங்க இந்த கம்பெனியில வேலை செஞ்சீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கம்பெனியில நீங்க சேர்ந்தீங்க. அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஏரியால வந்து ஒரு கூடையில வச்சுதான் வந்து சமோசா வித்துக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் ஒரு சொந்தமாவே ஒரு கடையை வச்சிருக்கேன். இப்போ கஸ்டமரே என்னை தேடி வராங்க. இந்த பத்து வருஷத்துல நீங்க வந்து ஒரு மேனேஜர் ஆயிட்டீங்க. இப்போ நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க சம்பாதிக்கலாம். ஆனா இப்போ இந்த கடையிலேயே நான் மாசம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வந்து சம்பாதிக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நிறைய கஸ்டமர் அதிகமாகிடுவாங்க. நானும் உங்களை மாதிரி மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபா வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த பத்து வருஷத்துல எனக்கு இப்போ ஒரு சொந்தமாவே வந்து ஒரு கடையும் இருக்கு. இப்போ உங்களுடைய வாரிசு எடுத்துக்கோங்க, நாளைக்கு உங்களுடைய வாரிசுக்கு நீங்க இந்த இடத்துல இதே மேனேஜர் போஸ்ட்டை வந்து உங்களுடைய பையனுக்கு நீங்க கொடுக்கவே முடியாது. ஆனா நான் அப்படி இல்லை, இந்த கடையை அப்படியே வந்து என் பையன் வந்து நடத்துவான். நான் இன்னைக்கு பத்து வருஷமா கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னா இந்த பத்து வருஷத்தோட பலனை வந்து நான் அனுபவிக்கிறேன், என்னுடைய பையனும் அனுபவிப்பான். ஆனா நீங்க பத்து வருஷமா கஷ்டப்பட்டிருக்கீங்க, இந்த பலனை வந்து உங்க முதலாளியோட பையன் தான் அனுபவிப்பானே தவிர உங்க பையனால அனுபவிக்க முடியாது. அவன் இந்த நான் இப்ப எந்த இடத்துல அவனுக்கு நான் விட்டுட்டு போறேனோ அதே இடத்துல இருந்து அவனால தொடங்க முடியும். நான் ஏற்கனவே நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருக்கேன். அவன் வந்து அதை ஈஸியா வந்து கண்டினியூ பண்ணி அவனுடைய திறமைக்கு என்னை விட இன்னும் அதிகமாக நிறைய பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணி இன்னும் பெரிய அளவுல கூட ஆகலாம். ஆனா உங்க பையன் அப்படி இல்லை. உங்க பையன் நீங்க எப்படி ஆரம்பத்துல ஜீரோல இருந்து ஆரம்பிச்சீங்களோ அதே மாதிரி தான் உங்க பையனும் வந்து ஜீரோல இருந்து தான் ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நீங்க உங்களுடைய போஸ்ட்டை வந்து உங்க பையனுக்கு கொடுக்க முடியாது. ஆனா நான் நினைச்சிருந்தேன்னா என் பையனுக்கு இந்த போஸ்ட்டை நான் கொடுக்க முடியும், உங்களை விட இன்னைக்கு நான் தான் வந்து உயர்த்த உயரமான ஒரு பதவியில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர்கிட்ட வந்து நோஸ் கட் பண்றாரு. இதை கேட்ட மேனேஜர் வந்து ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை மட்டும் கொடுத்துட்டு அங்கேருந்து ஓடியே போயிட்டார். ஸோ இந்த கதையோட நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த தொழிலும் விவசாயியும் கை கொடுப்பது போல வேறு எதுவுமே நிச்சயம் கை கொடுக்காது. அடுத்தவர்களுக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போவதை விட நம்முடைய மூளையை நமக்கு ஏற்ற தொழிலில் இறக்குவது மட்டும்தான் நமக்கு நல்லது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.